ராணுவ வீரர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா கேள்வி கேட்காம இருப்பாங்களா மக்கள்? வந்து கேள்வி கேட்டா உடனே மத ரீதியா கிளப்பி விடுவானுங்க, இல்லாட்டி வந்து ஆன்டி இண்டியன் சொல்லுவானுங்க. எத்தனை நாளைக்கு இந்த அரசியலை நம்ம அனுமதிக்க போறோம்? எவ்வளவு நாளைக்கு இவனுங்களை அதிகாரத்துல வச்சுட்டு இருக்க போறோம்? நம்ம இவிஎம் தடை பண்ணிட்டு வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்தாம இவனுங்களை ஒழிக்கவே முடியாது, இவனுங்களை அதிகாரத்துல இருந்து நீக்க முடியாது. இப்படியே காலம் பூரா இவனுக்கு ஏதாவது பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டே இருப்பானுங்க. அதுக்கு பின்னாடி நம்ம ஓடிட்டு இருக்கணும், மக்கள் காலியாயிட்டே இருக்கணும்.
காஷ்மீர் பஹல்காம்ல வந்து தீவிரவாத தாக்குதல்ல 28 அப்பாவி சுற்றுலா பயணிகள் வந்து படுகொலை செய்யப்பட்டு ஒரு வாரம் ஆக போகுது. போன 22ஆம் தேதி நடந்தது, இன்னைக்கு 28, ஏப்ரல் 28. அப்ப இந்த நாடு பூரா வந்து ஒரு பெரிய விவாதம் நடக்குது. இது பத்தினா பெரிய விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. பொதுவா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லையில வந்து பிரச்சனை வந்து தொடர்ந்து நம்ம பார்ட்டிஷன் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்திலிருந்தே இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து இருந்துக்கூடிய ஒரு பிரச்சனை. அதே மாதிரி வந்து அங்கிருந்து எல்லையில இருந்து இங்க வந்து தீவிரவாத தாக்குதலுக்காக உள்ள வர்றது, அதை வந்து இந்திய ராணுவம் வந்து தடுக்கிறது, இதுவும் ஒரு தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வு. இந்த எல்லா காலகட்டங்களிலுமே இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சியில் இருக்காங்கலாம் பாக்குறது இல்லை. அது காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாலும் சரி, அல்லது இப்போ வாஜ்பாய் ஆட்சியில இருந்தப்போ இதே மாதிரி கார்கில்ல வந்து ஒரு இதே மாதிரி ஊடுருவல் நடந்தது. அப்போ வந்து எல்லையில ஒரு பெரிய பதட்டமான சூழல், போர் நடந்தது. அந்த காலகட்டத்திலையும் சரி, இப்ப எல்லா காலகட்டத்திலையுமே வந்து இந்திய மக்கள் வந்து ஒட்டுமொத்தமா வந்து இந்திய அரசாங்கத்துக்கு தான் ஆதரவா நின்றுருக்காங்க. அது எந்த விதமான மாறுபட்ட கருத்துக்குமே இடம் இல்லை. தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து இந்திய மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதும், தீவிரவாதிகள் அழிக்கப்படணும் அப்படின்ற கருத்துலையும், தீவிரவாத கும்பலுக்கு வந்து ஆதரவு தரக்கூடிய அதை பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் வந்து தொடர்ச்சியா இந்தியாவில வந்து இந்திய மக்கள் ஒருமித்த கருத்தோட தான் தொடர்ந்து இந்த காலகட்டங்கள்ல பூரா இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல எந்த விதமான ஐயப்பாட்டுக்கு இடமே கிடையாது. அப்ப இதுல வந்து பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, இப்ப வந்து மத்திய அரசாங்கத்தோட செயல்பாடுகள் கேள்விக்குறியாக்கப்படுது. இப்ப பிஜேபி, RSS இவங்க இந்த கும்பல் என்ன பண்றாங்கன்னா வந்து மத்திய அரசாங்கத்தை நோக்கி யார் கேள்வி எழுப்பினாலும் உடனே வந்து நீ தேச துரோகி, நீ தேசத்துக்கு எதிராக கேள்வி கேட்கலாமா அப்படின்ற ஒரு விதண்டாவாதத்தை வந்து இன்னைக்கு முன் வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு அபத்தமான தவறான வாதம். ஏன்னா இந்திய மக்கள் யாருமே வந்து தீவிரவாத தாக்குதலை வந்து நியாயப்படுத்தல, தீவிரவாத கும்பலுக்கு ஆதரவு தெரிவிக்கல, எல்லாம் கடுமையா கண்டிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படி உள்ள வந்தான்னு கேள்வி கேட்கிறாங்க. பிரச்சனை தான். இப்ப மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இந்தியா பூரா உள்ள மக்கள் வந்து இந்த பிரச்சனையில தொடர்ந்து மோடி அரசாங்கத்தை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. வந்து இவ்வளவு தூரம் வந்து எப்படி வந்து அவன் உள்ள வந்தானுங்க, உள்ள வந்து எப்படி இந்த தாக்குதல் நடத்தினானுங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா வந்து உலகத்திலே வந்து ஒரு நவீனமயமாக்கப்பட்ட ராணுவ பலம் வந்து இன்னைக்கு காஷ்மீர்ல இந்திய அரசாங்கத்துடைய ராணுவம் இருக்கு. அவ்வளவு மாடர்ன் டெக்னாலஜி இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க ராணுவத்துல. ரேடார்ஸ் இன்னைக்கு இருக்கு, அதே மாதிரி கண்காணிப்பு கோபுரங்கள் இருக்கு, 24 ஹவர்ஸ் வந்து ரோந்து ராணுவ வீரர்களோட ரோந்து இருக்கு, வழிநடுக செக் போஸ்ட் இருக்கு.
இத்தனைக்கு வந்து அந்த பகல்காம்ங்கிற அந்த சுற்றுலா தலம் வந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில இருந்து ரோடு வழியா வந்தா 200 கிலோமீட்டர் ஆகுன்றாங்க டிஸ்டன்ஸ். நேரடியா மலையை தாண்டி மலைப்பகுதியில வந்தா கூட ஒரு 60-70 கிலோமீட்டருக்கு மேல உள்ள பகுதி அது. மலைப்பகுதியில வரவே முடியாது. ரோடு வழியா தான் ரோடு வழியா தான் வந்து இந்த மாதிரி மனிதர்கள் வர முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நீண்ட தூரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு எப்படி இவ்வளவு பாதுகாப்பு இதை மீறி வந்தாங்க? இத்தனை செக் போஸ்டை மீறி எப்படி வந்தாங்க? இத்தனை ராணுவத்தோட பாதுகாப்பு வளையத்தை மீறி எப்படி உள்ள வந்தானுன்றதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அது மட்டும் இல்லாம அந்த தாக்குதல் நடந்த அந்த இடத்துல வந்து வழக்கமா அங்க போயிட்டு வரக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய கேள்விங்க, சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொல்றாங்கன்னா வந்து வழக்கமா வந்து அங்க வந்து ராணுவத்தோட பாதுகாப்பு இருக்கும் பகல்காம்ல. நம்ம வந்து சுற்றுலா பயணிகள் போய் போட்டோ எடுத்தா கூட ராணுவர்கள் வந்து எங்களை எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு க்ளோஸா வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ராணுவ பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதி வழக்கமா தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டு வந்தவங்க கூட சொல்றாங்க. அந்த மாதிரி நாடு பூரா இந்த கேள்விகள் தான் கேட்கிறாங்க மக்கள் வந்து. அப்படி இருக்கும்போது அந்த சம்பவம் நடந்த அந்த நேரத்துல அந்த சமயத்துல எப்படி வந்து ராணுவ பாதுகாப்பு அங்க இல்லாம போச்சு அப்படின்ற கேள்வி வந்து மக்கள் கேட்கக்கூடிய நியாயமான கேள்வி. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இத்தனை பேரை வந்து சுட்டு கொன்னா, இவ்வளவு ஆதார் கார்டெல்லாம் காட்ட சொன்னா, மதத்தை கேட்டா, இப்படிலாம் வந்து இவங்க வந்து விஷயங்களை கொடுக்குறாங்க ஊடகங்கள்ல. அப்ப இவ்வளவு நடக்குதுன்னா எவ்வளவு நேரம் ஆயிருக்கணும் அதுக்கு? அப்ப அவ்வளவு நேரம் ராணுவம் எங்க போச்சு? குண்டடிப்பட்டு நிறைய பேர் வந்து உயிருக்கு ஆபத்தான கட்டத்துல வந்து உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருந்தப்ப கூட ராணுவம் வரல, அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து அவங்கள வந்து அப்புறப்படுத்தலாம் கூட்டு போனாங்க. இப்படி எல்லாம் வந்து செய்திகள் வருது. அப்போ இந்த கேள்விகள், மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இன்னைக்கு அரசாங்கத்துக்கு இருக்கு. எப்படி இவ்வளவு பாதுகாப்பை மீறி உள்ள வந்தாங்க? அதே மாதிரி அங்க இருந்த பாதுகாப்பு ஏன் வந்து அன்னைக்கு விலக்கி கொள்ளப்பட்டதா? ஏன் விலக்கி கொள்ளப்பட்டது? எப்படி அவனுக்கு திருப்பி யார் கண்ணிலையும் படாம எப்படி திருப்பி போனானுங்க? இதுக்கு பதில் இல்லை. இந்த கேள்விகள் எல்லாம் வந்து மக்கள் நாடு பூரா மக்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படையா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 19ஆம் தேதி அங்க வந்து மோடி வந்து அங்க ப்ரோக்ராம், காஷ்மீர் ப்ரோக்ராம் இருந்தது, அதை கேன்சல் பண்றாரு அவரு. கேன்சல் பண்ணிட்டு அவர் சவுதி அரேபியாவுக்கு போறாரு. அப்ப என்ன காரணத்தினால கேன்சல் பண்ணாரு? உளவுத்துறை எச்சரிக்கை இருந்ததா? அப்ப அதனால அவர் கேன்சல் பண்ணிட்டாரா அப்படின்ற கேள்வியும் வந்து இன்னைக்கு இருக்கு. அப்ப உளவுத்துறை எச்சரிக்கை மோடிக்கு கொடுக்கப்பட்டதுன்னா ஏன் மக்களுக்கு கொடுக்கப்படல? ஏன் வந்து மக்கள் அங்க அனுமதிச்சாங்க? இந்த கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து அந்த சம்பவம் நடந்த உடனே பிரைம் மினிஸ்டர் என்ன பண்றாரு, சவுதியில இருந்து ட்ரிப்பை வந்து பாதியில கேன்சல் பண்ணிட்டு இந்தியா திரும்புறாரு. அவசர அவசரமா இந்தியாவுக்கு வர்றாரு. வந்த உடனே மறுநாளே 24ஆம் தேதி பீகாருக்கு போறாரு. அங்க ஒரு ஃபங்க்ஷன் போற அட்டன் பண்றாரு. இப்ப பீகார்ல தேர்தல் நடக்கும் போது சட்டமன்ற தேர்தல்ல ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன்ல என்ன பண்ணுவாங்க, தள்ளி வச்சிருவாங்க. அதே அந்த அவர் பீகார் போன அதே அதை ஒட்டியே யூபி ப்ரோக்ராம் இருக்கு மோடிக்கு, அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனா பீகார் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணல, அவர் காஷ்மீருக்கும் போகல. இந்த சம்பவம் சம்பந்தமா அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது டெல்லியில, அந்த கூட்டத்திலே அவர் கலந்துக்கல.
இப்ப நீங்க எதிர்கட்சி தலைவர்கள் அந்த கேள்வி கேட்கறாங்க, ஏன் பிரைம் மினிஸ்டர் ஸ்கிப் பண்றாரு? அப்ப இதை ஸ்கிப் பண்ணிட்டு அவர் காஷ்மீருக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்க்கல, அனைத்து கட்சி கூட்டத்திலையும் அட்டன் பண்ணல, அவசர அவசரமா பீகார் போக வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்வி வந்து மக்கள் கேட்கறாங்க, எல்லாருமே கேட்கறாங்க. அப்ப இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம கேள்வி கேட்கிறவன பூரா பேரே வந்து நீ தீவிரவாதி, நீ தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ற, நீ தேசத்துரோகின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பண்றதுன்றது ஒரு அநாகரிகமான அரசியல். இது ஏத்துக்க முடியாது. ஒரு ஜனநாயக நாடு இது. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு சுற்றுலா தலத்துக்கு போக கூட முடியாத அளவுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் இருக்கு, உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை இருக்கு. ஏற்கனவே ஒரு 2019 புல்வாமால ராணுவ வீரர்கள் மேல இதே மாதிரி ஒரு தாக்குதல் நடந்து ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அந்த இதுலயும் எப்படி உள்ள வந்தாங்க, ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அங்க கவர்னரா இருந்த சத்யபால் மாலிக் வரைக்கும் ஏகப்பட்ட கேள்வி அரசாங்கத்தை நோக்கி கேட்கிறாரு, ஊடகங்கள் கேட்கிறாங்க, ராணுவ வீரர்கள் கேட்கிறாங்க, ரிட்டையர்டு ஆர்மி ஜெனரல்ஸ் கேட்கிறாங்க. அந்த பிரச்சனை அதுக்கே சரியான ஆன்சர் இல்ல புல்வாமா கேவு. அப்ப அந்த சூழ்நிலையில திருப்பி இந்த மாதிரி நடக்கும்போது அப்ப ராணுவ வீரர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா கேள்வி கேட்காம இருப்பாங்களா மக்கள் வந்து? அப்ப கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல அரசாங்கத்துக்கு. அந்த கடமையை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மாதிரி டைவர்ட் பண்றது எந்த விதத்துல நியாயம்? அது ஏத்துக்க முடியாது. அப்ப இதுல இன்னொரு மக்களுக்கு வந்து மக்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல உள்ள இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆழமா பார்த்தோம்னா, ஏன் வந்து அவசர அவசரமா மோடி பீகார் போறாரு? இவ்வளவு கேள்விகள் வரும்ன்றது பிஜேபிக்கு தெரியாதா, மோடிக்கு தெரியாதா, அல்லது இவங்களை பின்னாடி இருந்து எல்லாத்தையும் இயக்கக்கூடிய இந்த RSS பிராமணர்களுக்கு தெரியாதா? இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து மோடி அங்க போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தா நாடு பூரா இந்த கேள்வி கேட்பாங்கன்ற தெரியாத? தெரிஞ்சும் பண்றாங்கன்னா என்ன காரணம்? அவங்களுக்கு பீகார் அவ்வளவு முக்கியம், பீகார் எலெக்ஷன் அவ்வளவு முக்கியம். ஏன்னா பீகார் வந்து இன்னைக்கு ஒரு வட மாநிலம், முக்கியமான ஒரு மாநிலம். கிட்டத்தட்ட 20 வருஷமா அந்த நிதிஷ்குமார் முதலமைச்சரா இருக்கிறார். NDA கூட்டணி ஆட்சி நடக்குது, பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்குது. முதலமைச்சர் மேல அவ்வளவு கடுமையான அதிருப்தி இருக்காங்க. முதலமைச்சர் நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி தேர்தல் அங்க சந்திக்க முடியாத நெருக்கடி இருக்கு இன்னைக்கு எங்க பிஜேபிக்கு. அங்க இஷ்யூஸ் அங்க இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனைகளுக்கும் பதில் சொல்ல முடியல அவங்களால. வறுமை, ஏகப்பட்ட வறுமை, இந்தியாவிலே உச்சபட்ச வறுமை இருக்கக்கூடிய மாநிலம். தனிநபர் வருமானம் கம்மியா இருக்கு, விவசாயியோட வருமானம் கம்மியா இருக்கு, வேலை கிடையாது பசங்களுக்கு. மைக்ரேஷன் இந்தியாவிலே மிகப்பெரிய அளவுல உச்சகட்ட மைக்ரேஷன் இருக்கக்கூடிய மாநிலம் அது. வேலை தேடி நாடு பூரா அலைய வேண்டிய சூழல் அவங்களுக்கு. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில அந்த பீகார் மக்கள் இருக்கும்போது எப்படி இந்த அரசாங்கத்தை ஏத்துக்குவாங்க? இந்த முதலமைச்சர் எப்படி ஏத்துக்குவாங்க? பிஜேபி கூட்டணி மீண்டும் அங்க ஜெயிக்கிறதை எப்படி ஏத்துக்குவாங்க? ஏத்துக்கவே மாட்டாங்க. அதான் உள்ள களச்சூழலை. அப்ப அந்த சூழ்நிலையில மீண்டும் அங்க பிஜேபி நாங்க ஜெயிப்போம்னு சொல்றாங்க. எப்படி ஜெயிப்போம் சொல்றாங்க? இவிஎம் ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிக்க முடியும், மோசடி பண்ணி தான் ஜெயிக்க முடியும். வட மாநிலம் பூரா அதான் தொடர்ந்து நடக்குது. உச்சகட்டமா இவிஎம் மோசடி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல பீகார் ஒண்ணு. அப்ப மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் வர்ற அக்டோபர் நடக்கக்கூடிய தேர்தலில் இவிஎம் ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிச்சாகணும்.
அப்ப அதுக்கு அந்த சூழ்நிலையில இந்த பிரச்சனையை கொண்டு போய் மோடி என்ன பண்றாரு, இந்த உணர்வு வந்து அங்க கொண்டு போய் கடத்துறாரு அவர். இந்த காஷ்மீர் நடக்கிற தீவிரவாத தாக்குதல், அதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய நாடு பூரா ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உணர்வு, இதை வந்து என்ன பண்றாரு அவர் வந்து எலக்டோரல் பாலிடிக்ஸ்க்காக பயன்படுத்துறதுக்கு அவர் ட்ரை பண்றாரு. அப்ப நாளைக்கு பீகார்ல இவிஎம்ல ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சுட்டு நாங்க வந்து இந்த இந்த பிரச்சனையோட நாங்க வந்து எங்களுக்கு கை கொடுத்துருச்சு, அதனால நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படியே வந்து கணக்கு காட்டலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப இந்த அரசியலை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதை நோக்கி கேள்வி கேட்கறாங்க மக்கள் எல்லாம், அது எப்படி தேர்தல் நேரத்தை மட்டும் இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லி. அப்போ இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு பிஜேபிக்கு, மோடிக்கு இருக்கு. அப்ப மக்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா வந்து இது எல்லாத்துக்கும் தீர்வு என்ன? எத்தனை நாளைக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம், எதையாவது ஒண்ணு பண்ணுவானுங்க, அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து இந்த காரணங்களும் சொல்ல மாட்டானுங்க, நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டானுங்க. கேள்வி கேட்டா உடனே மத ரீதியா கிளப்பி விடுவானுங்க, இல்லாட்டி வந்து ஆன்டி இண்டியன் சொல்லுவானுங்க. எத்தனை நாளைக்கு இந்த அரசியலை நம்ம அனுமதிக்க போறோம்? எவ்வளவு நாளைக்கு இவனுங்களை அதிகாரத்துல வச்சுக்கிட்டு இருக்க போறோம் நம்ம? அப்ப இவனுங்களை அதிகாரத்துல இருந்து தூக்கி எறியறதுக்கு என்ன வழின்னு பாக்கணும்ல. இவன் தினம் ஒரு பிரச்சனையை கிளப்புவான், அப்பாடு ஒரு பிரச்சனையை கொண்டு வருவான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துகிட்டே இருப்பான். மாத்தி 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 மொழி பிரச்சனையை கொண்டு வருவான், மத பிரச்சனையை கொண்டு வருவான், மக்கள்கிட்ட டிவிஷன், மக்களை பிளவுபடுத்துறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அத்தனை வேலையும் பண்ணிட்டு இருப்பான். அப்ப இதுக்கு தீர்வு என்ன? இவனுங்க எந்த அடிப்படையில மக்கள் சப்போர்ட் இவனுங்க அதிகாரத்துல இருக்கானுங்க? முழுக்க முழுக்க இவிஎம் மோசடி. அப்ப இவிஎம் ஒழிச்சு கட்டாம அதுக்கு எதிராக போராடாம இவனை எப்படி காலி பண்ண முடியும்? அதனாலதான் நம்ம வந்து தொடர்ந்து இந்த பிரச்சனை தீவிரமாக நம்ம கவனம் செலுத்திட்டு இருக்கிறோம். பீகாருக்கு ஆக்சுவலா இன்னைக்கு நம்ம அங்க பீகார்ல இருக்க வேண்டியது, இன்னைக்கு ஏப்ரல் 28 பீகார் நாடு நந்தினி வந்து பீகாருக்கு போயிருக்க வேண்டியது. இன்னைக்கு இவிஎம் வந்து தடை பண்ணிட்டு வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்த சொல்லி அங்குள்ள எதிர்கட்சியெல்லாம் சந்திக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். இப்ப இடையில வந்து இப்ப இந்த பகல்காம் சம்பவம் நடந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாயிருக்கு. இந்த சூழ்நிலையில அங்க போக முடியல நம்மளால, அதனால அதை நம்ம போஸ்ட்போன் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்ப இது நம்ம அடுத்து நம்ம போவதற்கான சூழ்நிலை வரும்போது நம்ம வந்து போய் அந்த பிரச்சாரத்தை அங்க முன்னெடுப்போம், அங்க எதிர்கட்சியில சந்திப்போம், மக்களை சந்திப்போம். இவிஎம் தடை பண்ணிட்டு வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்தாம இவனுங்களை ஒழிக்கவே முடியாது, இவனுங்களை அதிகாரத்துல இருந்து நீக்க முடியாது. இப்படியே காலம் பூரா இவனுக்கு ஏதாவது பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டே இருப்பானுங்க. அதுக்கு பின்னாடி நம்ம ஓடிட்டு இருக்கணும், மக்கள் காலியாயிட்டே இருக்கணும். அது தீர்வு கிடையாது. அது வந்து அறிவுள்ளவங்க யாரும் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அப்ப நம்ம அறிவுபூர்வமா யோசிச்சு எல்லாருமே வந்து இவிஎம் பிரச்சனையில வந்து ஒண்ணு சேரணும், இவிஎம் கேரா போராடணும், அதை முன்னிலைப்படுத்தணும். இவிஎம் வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்தி இவிஎம் தடை பண்ணு அப்படின்ற பிரச்சனையை முன்னிலைப்படுத்தி நாம எல்லாரும் ஒரே ஒருமித்த குரல் நாடு பூரா எழும்பணும். அப்படி எழும்பும் போதுதான் இவருடைய இந்த அராஜகத்துக்கு, இந்த பாசிச ஆட்சிக்கு முடிவு கட்ட முடியும். இப்ப இந்த சூழ்நிலையில நம்ம அடுத்த ஒரு ஸ்டெப் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இவிஎம் தடை பண்ண வேண்டியது, அதுக்கு முன்னாடி நிற்க வேண்டியது எதிர்கட்சியோட கடமை. மக்களுடைய ஓட்டுரிமையை பாதுகாக்கிறத விட எதிர்கட்சிகளுக்கு என்ன வேலை இருக்கு? அதான முக்கியம்.
நான் சும்மா பிஜேபி எதுக்குறேன், RSS எதுக்குறேன், மோடி எதுக்குறேன்னு சொல்லி அறிக்கை விடுறதுனாலயோ பேசுறதுனாலயோ அர்த்தம் கிடையாது. அவனுக்கு அதிகாரத்துல வந்து முறைகேடா போறான்னா அதை தடுக்கணும், அதுக்கு எதிராக போராடணும். அதான் வந்து எதிர்கட்சிகள் பொறுப்பா செய்ய வேண்டிய வேலை. அந்த வேலையை இந்தியாவில எதிர்கட்சிகள் செய்யல, அதான் பிரச்சனை இங்க. அப்ப அது எதிர்கட்சிகளை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். இப்ப திருப்பி நம்ம ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்களை எல்லாம் போய் வந்து நேரடியாக சந்திச்சு சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுங்க. அந்தந்த சட்டமன்றத்தில் இப்ப கேரளானா கேரளா, தமிழ்நாடு சட்டமன்றம் தமிழ்நாடு இருக்கு, மேற்கு வங்காளம், அதே மாதிரி இப்ப காங்கிரஸ் ஆளக்கூடிய கர்நாடகா, அதே மாதிரி தெலுங்கானா, ஆம் ஆத்மி ஆளக்கூடிய பஞ்சாப், இப்போ ஜேஎம்எம் ஆளக்கூடிய ஜார்க்கண்ட், இப்படி மாநில சட்டமன்றங்கள்ல தீர்மானம் போடுங்க. இவிஎம் தடை பண்ணணும், வாக்குச்சீட்டுல தான் தேர்தல் நடக்கணும், உலகம் பூரா அப்படிதான் நடக்குது, இது ஒரு மோசடி, இதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி தீர்மானம் போடணும். அதை வலியுறுத்துறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக வர 1ஆம் தேதி நந்தினி குணாவும் திருவனந்தபுரம் போறாங்க. கேரள தலைநகர் திருவனந்தபுரத்துக்கு போய் அங்க வந்து கேரள முதலமைச்சரை சந்திக்கிறதுக்காக முயற்சி எடுக்க போறாங்க. முயற்சி எடுத்து அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து இந்த பிரச்சனை நீங்க கேரளா வழிகாட்டணும், முன்னாடி நிக்கணும். இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே இடதுசாரி அரசாங்கம் கேரளா அரசாங்கம் தான். ஏற்கனவே திரிபுரால எல்லாம் மோசடி பண்ணி வந்துட்டானுங்க பிஜேபி, பெங்காலே மோசடி பண்ணி வர்றதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வர்றதுக்கான சூழலை கிரியேட் பண்ணிட்டானுங்க. கேரளாவே நீங்க இப்ப கேரளா, தமிழ்நாடு இது மாதிரியான தென் மாநிலங்கள் தான் மிச்சம் இருக்கு. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கடைசியா நாட்டுல எதிர்கட்சின்றது இருக்காது, முழுக்க முழுக்க இந்த பாசிஸ்ட் கவர்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். மக்களுக்கு ஜனநாயகம் இருக்காது, ஓட்டுரிமை இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. அப்ப இதுக்கு வந்து இதை தடுக்கணும்னா இவிஎம்க்கு எதிராக போராடணும். அதுல முக்கியமா வந்து எதிர்கட்சிகள் தாங்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறோம், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறோம் அப்படிங்கறத வலியுறுத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு முதல் கட்டமா கேரளாவுக்கு போய் அங்க உள்ள முதலமைச்சரையும் அங்க உள்ள எதிர்கட்சிகள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள், மற்ற எதிர்கட்சிகளையும் சந்திச்சு ஒரு தீர்மானம், நீங்க முன்னோடியா இருங்க, நாட்டுக்கு முன்னுதாரணமா இருங்கன்னு சொல்லி வலியுறுத்த போறோம். தொடர்ந்து எல்லா மாநிலங்களுக்கும், இந்த எதிர்கட்சி ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் போறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அப்ப தொடர்ந்து வந்து ஏதாவது ஒரு வடிவத்துல இந்த பிரச்சனையை திருப்பி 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 நம்ம இந்த இவிஎம் பிரச்சனையை முன்னாடி கொண்டு வந்து இதுக்கு எதிராக நாடு பூரா ஒரு கருத்தை தொடர்ந்து உருவாக்கி எதிர்கட்சிகளை வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறதுக்கான நிர்பந்தத்தை உருவாக்கணும். அப்படி உருவாக்கி இவிஎம் காலி பண்ணாதான் இந்தியாவில பாசிச ஆட்சி வீழ்த்த முடியும். வேற எந்த வழியுமே கிடையாது. அரசியல் தெளிவுள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த பிரச்சனைகளை முழுசா புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தை நெருக்கடி கொடுக்கணும். இங்க தமிழ்நாட்டுல வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறாங்கல்ல, அப்ப அந்த அடிப்படையில இவிஎம் தடை பண்ண சொல்லி வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்துறதுக்கு ஒரு தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்துல போடணும்னு சொல்லி இங்கே உள்ள அரசியல் தெளிவுள்ளவங்க, இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க, இந்த இந்தியா கூட்டணியோட ஆதரவாளர்கள், எதிர்கட்சி பிஜேபி எதிர்க்கக்கூடிய பாசிச எண்ணம் கொண்டவங்க எல்லாரும் வலியுறுத்தணும். அப்படி ஒவ்வொரு மாநிலமா தமிழ்நாடு, கேரளா இது மாதிரியான மாநிலங்கள் முன்னாடி நின்னா மற்ற மாநிலங்களும் இதை ஃபாலோ பண்ண வேண்டிய சூழல் உருவாகும். நாடு பூரா இந்த பிரச்சனை திருப்பி கிளம்பும். இவிஎம் தடை பண்ண வேண்டிய நெருக்கடி உருவாகும், சட்ட ரீதியாகவே நெருக்கடி உருவாகும். அதுக்கான முயற்சிகளை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். மக்கள் இந்த மாதிரியான முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுங்க.